அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிறது வந்து மொத்தமாக ஒரு பத்து ஏக்கர் பாலதள்ளுற ஸ்டேஜில் தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு பஞ்சாயத்து இட்டேரி மலையே வந்திருக்குதுங்க. டோட்டல் ஏரியா பத்து ஏக்கராங்க, பன்னெண்டு ஏக்கராங்க, பிரித்து வேணாலும் கொடுத்துக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து ஊடு உயிராக வந்துங்க தக்காளி போட்டிருக்காரு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் காப்புக்கு வந்துடுங்க. நல்லா ஓட ஜல்லி பூமிங்க. இதில் பிரித்து வேணாலும் கொடுத்துட்டு பாருங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கிணறு இல்லைங்க. ஒரு போரு, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு வாங்கிக்கலாமுங்க. ஒரு போர் போட்டு தண்ணி ஆகிற வரைக்கும் அவை தண்ணி விட்ருவாங்க. பத்து ஏக்கரா வேணாலும் கொடுப்பாருங்க, ஆறு ஏக்கர் வேணாலும் கொடுப்பாருங்க, ஐந்து ஏக்கர் வேணாலும் கொடுப்பாருங்க. இந்த பூமி விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஒரு ஏக்கர். ஃபஸ்ட்டு பூமி வந்து